முடியாமலே ஏன் அந்த அந்த வாஸ்து சொல்லிட்டு வரீங்கன்னு நான் கேட்கறேன்.
அப்படி கிடையாது சார்.
ஆ.
நம்ம என்னன்னா வாழ முடியாத சூழ்நிலையெல்லாம் கிடையாது. வாஸ்து என்பது
வாஸ்து முழுமை பெற வேண்டுமா இல்லையா ஒருத்தருக்கு?
நிச்சயமாக நிச்சயமாக
ஒருத்தருக்கு ஆனா முழுமை பெறாமலே நீங்க சொல்லிட்டு வந்துடுறீங்களோன்ற ஒரு டவுட் எனக்கு இருக்கு.
அப்படி கிடையாது.
ஆ.
இப்போ ஒரு வாஸ்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போறோம்னா அது வந்து இழப்புடன் கூடிய வெற்றியா இழப்பில்லாத வெற்றியா? நாம சொல்றது வந்து இழப்புடன் கூடிய வெற்றி கிடையாது, இழப்பில்லாமல் ஒரு வெற்றி ஈட்ட வேண்டும். இப்போ நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வட்டி வாங்குறாங்க, வட்டி தொழில் இருக்கு, தேவையில்லாத பெண்களை வந்து அவதூறு சொல்லி ஒரு வீடு இருக்குன்னா அவங்களுக்குலாம் வாஸ்து எடுபடாது சார்.
சார் இதெல்லாம் செகண்டரி சார். திரு ஜெயபிரகாஷ், இதெல்லாம் செகண்டரி. பிரைமரியா ஒரு வீடு வாஸ்துன்றது வந்து வீடு கட்டுறதுக்கு தானே, ரைட்?
நிச்சயமா வீடு கட்டுறதுக்கு தான்.
அவங்களுடைய அடுத்த ஆக்டிவிட்டீஸ்ல இந்த இதெல்லாம் பொருந்தாதுன்னு நீங்க சொல்றது தப்பிக்கிற மாதிரி இல்லையா?
இல்ல தப்பிக்கிற மாதிரி வராது இல்லையா சார்? இதை பண்ணிக்கிட்டா இது நல்லா இருக்கும் சார், இதை இதை பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்றது எங்க கடமை.
நான் சரியா தான் என் வேலையை பார்த்துட்டேன் சார், நீங்க உங்க வேலையை சரியா பார்க்கல சார். ஆமா.
இதை பண்ண முடியாது, அதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு சில கோவில்கள் தான் சொல்ல முடியுமே தவிர இதை செங்கல் சிமெண்ட் கொண்டு செய்த தவறை செங்கல் சிமெண்ட் கொண்டு தான் சரி செய்ய முடியும்.
ஆஹா
நான் மத்தவங்க மாதிரி நீ வாஸ்து மீன் வையி, மத்தவங்க மாதிரி நீ வந்து இந்த கோயில்ல போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு ஹோமம் பண்ணு, நான் பில்லு போடலையே.
ம் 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 இல்ல, நீங்க இதை ஒரு கமர்ஷியலா பாக்குறீங்களா அப்படின்றது என்னுடைய பார்வை. என்னன்னா, ஒரு காலத்துல வாஸ்துன்றது எதுக்கு பார்ப்பாங்கன்னா, நல்ல ஒரு வீடு அமைந்து அந்த வீட்டுக்கு நல்ல ஒரு காற்றோட்டம், ஒரு கழிவுநீர் வெளியேற்றம், வெளிச்சம், இது மூணும் கிடைக்கணும். அதையெல்லாம் பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் வாஸ்துன்னு ஒன்று வந்தது.
வாஸ்து
ஆனா இன்னைக்கு வாஸ்து கமர்ஷியல் ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு. அதுவும் ஒரு அதுவும் ஒரு தொழில் ஆகி போச்சு, வியாபாரம் ஆகி போச்சு அப்படின்ற.
நான் நிச்சயமாக கமர்ஷியலா பண்றவங்க இருக்கிறாங்க, நான் கமர்ஷியல் கிடையாது.
ம் ஓகே. ம் என்ன உங்ககிட்ட மற்றவர்களுக்கும் உங்களுக்குமான வேறுபாடு?
நான் அதிகமாக ஃபீஸ் வாங்க மாட்டேன், அது ஓப்பனாக சொல்கிறேன்.
சரி. ஆ.
ரெண்டாவது உண்மை என்னவோ அதை தான் சொல்லுவேன்.
ம்
அங்கே இருக்கணும்னா இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது, தப்புன்னா தப்பு சார், இதை பண்ணாதீங்க சார்னுவேன்.
ம்
என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட நிறைய கோவில்கள் பார்த்துட்டேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு மேலே போய் பார்த்து சென்று பார்த்து விட்டேன். அங்கே என்னென்ன தவறுகள் இருக்கு, அந்த தவறுகள்ல இருந்தா அந்த பசங்களுக்கோ அந்த வீட்டின் தலைமைக்கோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கோ பாதிப்பு இருக்கிறதா, அல்லது நல்ல செல்வ செழிப்பான வீட்டுக்கும் போய் பார்த்துருக்கேன், அவங்க எப்படிலாம் நல்லது பண்றாங்க, அன்னதானம் பண்றாங்க, என்னென்ன உதவிகள் பண்றாங்க, அது மாதிரியான வீடுகளையும் நான் சென்று பார்த்திருக்கிறேன். இதுல எங்க கமர்ஷியல் இருக்கு
வாஸ்து என்றாலே என்ன சார்? வாஸ்துன்னா என்ன?
சார்? இப்போ ஒரு வீடோ இல்லை ஒரு மனையோ அது வந்து பறந்து விரிந்த இந்த உலகத்துல சூரியன் தான் அடிப்படை.
ம்
அந்த சூரியனை வச்சு தான் இந்த பஞ்சபூதமும் இயங்குது. அதுல செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி இதை வச்சு தான் நம்ம ஒரு உயிரோட்டம் கொடுக்க போறோம் ஒரு வீட்டுக்கு.
ம் ம்
அந்த இடமானது நம்ம குறிப்பிட்ட இடத்துல நம்ம இடத்துல அது சதுரமா இருக்கணும் இல்லை செவ்வகமா இருக்கணும். அந்த சதுரம் செவ்வகத்துக்குள்ள நம்ம எப்படி வீட்டை அமைச்சிக்க போறோம்?
ம்
வடகிழக்கு பள்ளமா இருக்கணும், தென்மேற்கு உயரமா இருக்கணும்.
ம்
வடகிழக்கு பள்ளமா இருக்கின்ற பட்சத்தில் அங்கே தண்ணி சம்புலாம் வந்துடும்.
ம்
தென்மேற்குல வாட்டர் டேங்க்கு அது வந்து கனமாக இருக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்க வேண்டும்.
ம்
படிக்கட்டு உச்ச வாசல், தெருக்குத்து தெருப்பார்வை, இதுதான் வாஸ்துவோடைய அடிப்படை.
ரைட். ம். இது அடிப்படைன்னு சொல்றீங்க. இது எல்லாருக்குமே பொருந்தாது இன்றைக்கு இருக்கிற காலச்சூழல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். கிராமத்துல சும்மா ஒரு அரை கிரவுண்டு இல்லைன்னா ஒரு நாலு சென்ட் வச்சிருக்கிறவங்க, ஒரு ரெண்டே கால் சென்ட், அண்ணன் ரெண்டே கால் சென்ட், தம்பி ரெண்டே கால் சென்ட், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு அமைப்புல வீடே கட்ட முடியாதுல்ல.
அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஆனா அவங்களுக்கும் நீங்க அவங்களுக்கும் நீங்க ஒரு வாஸ்து சொல்றீங்க.
பிராங்க் பிராங்க்
அது அவங்களுடைய திருப்தி இல்லாத ஒரு வீடு அமைக்கப்படுவதாக நீங்க ஒரு சூழ்நிலை கைதி ஆக்கிடுறீங்கல்ல போயிட்டு வாஸ்து நிபுணர்கள்.
அது வாஸ்து நிபுணர்கள்னு நம்ம மொத்தமாக சொல்ல முடியாதுல்ல. நம்ம நல்லது,
நீங்க சொல்ற மாதிரி அவங்க கட்டிடுறாங்க. பாத்ரூம் இங்க இடிக்குது, சோப்பு போட முடியல, தண்ணி ஊத்த முடியல, சிக்கல் இருக்கு, பக்கெட் வைக்க முடியல.
நல்ல கேள்வி. நான் எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, என்னுடைய கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், சார் வீடுன்னு கட்டினா காம்பவுண்டு கட்டணும் சார்.
ம்.
நீங்கள் காம்பவுண்டு கட்டாமல் நீங்கள் நீங்கள் ஸ்ட்ரக்சர் டிராயிங் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அது தவறுன்னு இடுவேன் நான்.
சரி.
நான் ஓப்பனாகவே உடச்சி சொல்லிடுவேன்.
ம்.
கா ஒரு வீடுனா மஸ்ட்டு காம்பவுண்டு. எனக்கு இடம் இல்லை சார்னுவாங்க.
ம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா நீங்க ம்.
இடம் இல்லை என்றால் அதை நீங்கள் காம்பவுண்டு போடலன்னா அதற்குண்டான விளைவுகள் என்னமோ அந்த விளைவுகள் நடக்க தானே செய்யும்.
சரி. ஆ ஆ.
நீங்கள் நல்லா ஒரு நம்
இல்லைங்க, காம்பவுண்டே போடாத வீடுகளுக்கு கூட நீங்க காம்பவுண்டுன்னு சொல்றது சுற்றுச்சுவர் தான் சொல்றீங்க.
சுற்றுச்சுவர் ஃபாதர் வால்
ரைட் ரைட் ரைட். நீங்க பொதுவாகவே சொல்றீங்க. பொது பொது பலன் ஜோசியத்துல எப்படி சொல்றாங்களோ அதே போல வாஸ்துவுல பொதுவா சொல்றீங்க. கரெக்டா? நான் என்ன சொல்றேன், காம்பவுண்டே போடாத வீடுகளுக்கும் நீங்க வாஸ்து சொல்லிட்டு வரீங்க.
நிச்சயமாக காம்பவுண்டு போட சொல்லுவோம் இடம் இருக்கின்ற பட்சத்தில்.
அதுலயுமே இந்த சிக்க இல்லாதவங்களுக்கு போட முடியாது இல்லைங்க. அந்த ஸ்பேஸ்ல போட முடியறது இல்லை, போடுறதும் கிடையாது, போடுறதும் கிடையாது.
போட போடுறதும் கிடையாது.
ஏன் அவங்களால வாழ முடியாதா? அப்படி ஒரு வீடு எழுப்பி அவங்க அந்த சூழல்ல அவங்களால ஒரு நல்லபடியா அவங்க வந்து ஒரு மன நிம்மதியோட நோய் நொடியின்றி வாழ முடியுன்ற நிலை உங்களால உணர்.